நம பார்வதீபதயே.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. அனைவருக்கும் வணக்கம். bakthi மற்றும் இறை சிந்தனைகளை தொடர்ந்து வழங்கி வரும் டெம்பிள் தர்ஷன் யூடியூப் சேனல்ல நம்ம மகா பெரியவாளை பற்றி நிறைய கதைகள், நிறைய அற்புதங்கள், மகா பெரியவானுடைய அருள்மொழிகள் இதையெல்லாம் தொடர்ந்து வழங்கிட்டு வரோம். அதுல ஒரு முக்கிய பதிவா நடமாடும் தெய்வம் அப்படிங்கிற படக்கதை வடிவிலான ஒரு தொடர். இது ஒரு சாதாரண மனிதனின் கதையல்ல. மகா அவதாரமாய் இந்த மண்ணுலகில் வாழும் மக்களுக்காக அவர்களின் கர்ம வினை நீக்க ஒரு ஜீவ நதியாய் தன் ஆன்மீக பயணத்தை துவங்கிய ஒரு மகானின் கதை. மகா பெரியவாளின் சரித்திர பதிவு. பிறப்பிலிருந்தே சந்நியாச தர்மம், அப்பழுக்கற்ற ஆன்மீக ஒழுக்கம், சனாதன தர்மத்தின் வேதவித்து, மனிதகுலத்தின் கர்ம வினைகளை போக்க நமக்காக அவதரித்த ஒரு தெய்வ சொரூபமான மகா பெரியவாளின் வாழ்க்கை சரித்திரம். இதனை சின்ன குழந்தைகளும் புரிஞ்சிக்கிற வகையில படக்கதை வடிவில் நடமாடும் தெய்வம் அப்படின்னு ஒரு தொடரா நம்மளுடைய டெம்பிள் தர்ஷன் யூடியூப் சேனல்ல வருகின்ற அனுஷம் ஆகஸ்ட் மாதம் 3ஆம் தேதி சாயங்காலம் 3:15 மணிக்கு இந்த தொடர் முதல் எபிசோட ரிலீஸ் பண்றோம். மகா பெரியவானுடைய ஒவ்வொரு அசைவுகளையும் நாம வீடியோ பதிவா கொண்டு வரணும் அப்படிங்கிறது நம்மளுடைய சங்கல்பம். மகா பெரியவாளை சிந்திக்கிறதுக்கும் பேசுறதுக்கும் அவர்களுடைய மகா அவதார கதைகளை கேட்கறதுக்கும் நாம நிறைய புண்ணியம் பண்ணியிருக்கணும். அதை கேட்கும்போது, அதை உணரும் போது நாம இந்த கர்ம வினைகள்லிருந்து நீங்க பெறுவோம். அது மாதிரியான ஒரு முயற்சி தான் இந்த நடமாடும் தெய்வம். நீங்க kanchi mahan பகுதிக்கு எவ்வளவு ஆதரவு தந்தீங்க அப்படிங்கிறத மகா பெரியவானுடைய அனுக்கிரகத்துல நாங்க உணர்றோம். அது மாதிரியான ஆதரவை இந்த தொடருக்கும் நீங்க தரணும். மகா பெரியவாளை வெவ்வேறு இடங்களுக்கு வெவ்வேறு வடிவத்துல கொண்டு போய் சேர்க்க வேண்டியது நமக்கு mahaperiyava இட்ட உத்தரவு. நிறைய வடிவங்கள்ல இதனை தயாரித்து உங்களுக்காகவே நம்மளுடைய அடுத்த தலைமுறை குழந்தைகள் பெரியவானுடைய வாழ்க்கை வரலாறையும் அருள்மொழிகளையும் கேட்டு அவர்களுடைய வாழ்க்கையில சுபிட்சம் உண்டாகிறதுக்கான ஒரு முயற்சியா இதனை நாங்க தொடர்ந்து பண்ணிட்டு வரோம். இதற்கும் உங்களுடைய ஆதரவை நீங்க நிரம்ப தருவீங்கன்னு நம்புறோம். மகா பெரியவானுடைய அனுக்கிரக சம்பவங்களின் தொகுப்பா தான் இந்த நடமாடும் தெய்வம் படக்கதை வடிவிலான ஒரு தொடர். நீங்களும் இந்த பதிவுகளை, தொடர்ந்து வரும் பதிவுகளை கேட்டு உணர்ந்து மகா பெரியவானுடைய பாதங்களில் சரணாகதி அடைஞ்சு உங்களுடைய வாழ்க்கை சுபிட்சமா மாற நீங்களும் இது மாதிரியான தொடர்களுக்கு நிறைய ஆதரவு தந்து நீங்களும் இந்த கதைகளை கேட்டு அதை உணர்ந்து மகா பெரியவானுடைய அனுக்கிரகத்தை எல்லாரும் பெறணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய இடங்களுக்கு அதை ஷேர் பண்ணணும் அப்படின்னு உங்கள்கிட்ட பிரார்த்தனை பண்ணி கேட்டுக்கிறோம். மகா பெரியவானுடைய இந்த விஷயங்களை நாம் பண்ணுறதுக்கு மகா பெரியவானுடைய அனுக்கிரகமே காரணம். Maha Periyava தான் இது மாதிரியான சந்தர்ப்பங்களில் நமக்கு இந்த கைங்கரியங்கள் பண்ணுவதற்கான ஏற்பாடுகளை பண்ணி தந்திருக்கார். அதை நாம் அடுத்த தலைமுறைக்கு எடுத்துட்டு போக வேண்டியது நம்மளுடைய கடமை. தெய்வ சுரூபமாய் வாழ்ந்த காஞ்சி கடவுளின் பரம பவித்திரமான வாழ்க்கை வரலாற சொல்லும் இந்த நடமாடும் தெய்வம் நெடுந்தொடர நீங்க பார்த்து உங்க குழந்தைகளுக்கும் அதை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறது எங்களுடைய ஆசை. மகா பெரியவானுடைய அனுக்கிரகம் எல்லோருடைய வாழ்விலும் கிடைச்சு அவங்க சுபிட்சமா சேமமா இருக்க மகா பெரியவானுடைய பாதங்களில் பிரார்த்திக்கிறோம்.